ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், எதுக்கு பயப்படுற மகளே, எதுக்கு பயப்படுற மகனே? சூழ்நிலைகள், செய்திகள், சுற்றில நடக்கிற காரியங்கள் எதை பார்த்தும் பயப்படாதுங்க. இயேசு கூட இருந்தால் எதுவுமே உங்களை பாதிக்காது. கடலில் கடந்து போகிறாங்க, புயல் வீசுகிறது, பெருங்காற்று, அலை கொந்தளிக்கிறது, பாதிச்சிருமோன்னு பயப்படுறாங்க. இயேசு கூட இருந்தார்ல, அமைதிப்படுத்திட்டார். தேவை இயேசு நம்ம கூட இருக்கணும், அவ்வளோதான். அவர் உங்கள் கூட இருக்கிறார். அவரோட நடக்க பழகிட்டீங்க. தினம் அவரோட பேசுங்க, தினம் அவருடைய வசனத்தை தியானிங்க. இயேசு என் கூட இருக்கிறார் என்ற மகிழ்ச்சியோடு வாழ பழகுங்க. வெறும் ஜெப நேரத்தில் இயேசு அதை தார் இதை தார் என்று கேட்பதில்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. இயேசுவோடு கூட வாழ்வது, லிவிங் வித் jesus. இருபத்தி நாலு மணி நேரமும் கூட இருப்பார். அதுக்கு தான் அவர் உயிர்த்தெழுந்தார். எதுக்கு பயப்படுறீங்க? அவர் உயிரோடு இருக்கிறார், அதனால் பயப்படாது. என் இயேசு உயிரோடு இருக்கிறார், அதனால் நான் பயப்பட மாட்டேன். எந்த